காண்டி.
சரி, நான் பொட்ட நாய்.
நீ பொட்ட, நீ யாரு?
பொட்டை.
பொட்ட நாய்.
அது பொட்ட நாய் மாதிரி பொசிஷன் நிக்கணும்.
டேய், இவன் வேற மாதிரி சொல்ற மாதிரி இருக்கேடா.
ஏ பொட்ட நாய் மாதிரி நிக்கணும்.
ஆ
எப்படி நிப்ப?
அண்ணே ஒத்த காலை தூக்கிட்டு நிக்கணுமா?
சொல்லு சொல்லு. இருடா, செஞ்ச அவனுக்கு தாண்டா தெரியும்.
இங்க பாருடா,
ஆ
பொருடா, நான் ஏன் பார்த்துட்டு அலையிறேன் அவனுக்கு தெரியும்.
அண்ணே அது என்ன குண்டு தூக்கிட்டு நிக்குது?
எப்படி அவன் செய்ய நினைக்கிறேன்.
சரி பொட்டை நாய். அப்ப நீங்க கெட நாயினே.
கெடா நாய்.
எங்க இப்போ நீங்க நீங்க வந்து கெட நாயி, நீங்க வந்து கெட நாயி.
நான் வந்து கெடா நாய். இரு, இப்ப கெடா நாய்
ஆ சரி,
ஆ
உன்னைய பார்த்து நாய் கேக்குது.
எப்படி கேக்குது?
கெடா நாய் காதல் வந்துருச்சு. கெடா எப்படி
எப்படி எப்படி எப்படி
லவ்.
ஒரு இப்பதான் மூடுக்கு பாமாகுதுடா புர்றா.
ஓ அப்படியா, சரி.
ஆ கெடா நாய்.
ஏய் சூ ஓரி. ஏய் என்ன
சு போ.
இதுக்கு என்ன அர்த்தம்?
இதுக்கு என்ன
என்ன அர்த்தம் எனக்கு புரியலனே.
வர்றியா வரமாட்டியா?
எங்க
சுக்கு சுக்கு.
என்னப்பா எதுக்கு
வரியா? மயிர புடுங்க எதுக்கு அப்படி நாய் கேக்குதுடா.
சொன்னா தானே தெரியும்.
சரி,
சரி
அதுக்கு பொட்டை நாய் பதில் சொல்லுது.
என்ன பதில் சொல்லுவான்?
எப்படி சொல்லுது சொல்லு, எப்படி சொல்லுவாப்ல?
நீ சொல்ற. இதுக்கு என்ன அர்த்தம்?
இதுக்கு என்ன அர்த்தம் நீங்க சொன்னாதான் தெரியும்.
இதுக்கு
நான் இப்பதான் குட்டி ஓட்டிருக்கிறேன், வேற நாயை பாரு.
ஆ ஓ
சத்தியமா நாய் கூட குடும்பம் நடத்தணும் ஒரே ஆளு தான்டா.
இது நாய் காதல்.
சரி.
அடுத்து ஆட்டு காதல்.
ஆட்டுக்காதல் நீ
ஆட்டு காதலா?
ஆடு மாடு மேய்ச்சிருக்கியா?
இல்லனே,
மேய்ச்சதில்ல.
இல்ல இல்ல.
மேய்ச்சதில்ல.
நீ பாவம் டவுன்ல இளமரத்தில் இருக்கிற உனக்கு எப்படி தெரியும்?
ஆமா.
ஏய், உண்மையிலுமே மேய்ச்சல் தான் மேய்ச்சல் அப்புறம் இல்லாட்டி இல்ல இல்ல.
ஆ ஆ மேய்ச்சவங்களுக்கு தெரியும். கிராமத்தில் பார்த்தீங்கன்னா இந்த ஆடு மாடு அவுத்து விட்டு பார்த்தீங்கன்னா இந்த காலை தளைஞ்சு விட்டு முன்னாடி நான் பொட்டை ஆடு நடந்து போயிட்டு இருக்கோம்.
ம் சரி. ஆ
அப்படி தலையை கீழே ஓடிக்கிட்டே இப்படியே ஆட்டுக்கிட்டே போகிறப்ப பின்னாடி என்ன பண்ணும்?
என்ன பண்ணும்?
என்ன பண்ண?
ஒன்று கடிச்சிட்டே புழுக்க ஓட்டுக்கிட்டே போகும்.
அதை நீங்க அள்ளிட்டு போவீங்களா?
அப்போதைக்கு கெடா பார்க்கும்.
ஆ
கெடா அப்படி மூடுங்க பாமாயி
அண்ணே இது
ஓஹோ,
கேட்குது கெடா.
இப்போ இவர் வந்து பொட்டாடு, இவர் பொட்டை.
இவர் பொட்டை ஆடு, நீ பொட்டதான்.
ஏய் இல்ல பொட்டை ஆடுன்னு சொல்ல வரேன், நீங்க கெடா ஆடு.
நீ யாரு? பொட்டை ஆடு, நான் கெடா. இப்ப உன்னை பார்த்து கெடா கேட்குது பாரு.
ஆ
என்ன பொட்டை ஆடு இவ்வளோ வேகமா கூப்பிடுது?
வா வா, கீழே உட்காரு வா.
இப்படி கேட்குறேன், உன்னை சொல்லல,
என்ன சொல்லல, அதைத்தாண்டா நானும் சொல்றேன்.
ஒரு கதை சொல்றாப்லண்ணே, கதை. ஆ காம் எப்படி சொல்றாப்ல?
அதுக்கு நீ சொல்ற.
அண்ணே கெடா ஆடு என்னன்னே சொல்லிச்சு, எனக்கு புரியலண்ணே.
அதே அர்த்தம் தாண்டா இதுக்கும்.
ஆ ஆ எங்க நான் வரல.
வரமாட்டேன் வரியா? ஓ வரியா? நீ உண்மையுமே அக்கா மாதிரியே பேசுறடா.
ஈ அக்கா வந்திருக்கின்றா, ஈ
இங்க எதுக்குடா வந்து அக்காவுக்கு குருணப்படத்தை ஊற்றி கொல்லுங்கடா.
மயிரை பிடுங்க வந்திருக்கின்றா.
இதுக்கு பொட்டையாடு இது மாதிரியெல்லாம் காதல்லாம் நிறைய இருக்குது.
குருணம் மறந்து
சரி,
அடுத்து குரங்கு காதல்.
எத்தா
அண்ணே அண்ணே இங்கே இருங்க, நீங்கள் சொன்ன
இந்தா அது குரங்கு.
சத்தியமா ஐந்தறிவு ஜீவன் காதல் பூரா உனக்கு தெரியும் போல இருக்கடா அப்பா சண்டால பையன்.
எல்லா கதையும் பார்த்துருக்கேன். இந்த குரங்கு காதலை பார்த்து
ஒவ்வொருத்தலா பேசுங்க, அடிச்சுட்டு கிடக்குறேன் அவன்.
சரி, அடுத்த குரங்கு காதல்
வெள்ளச்சாமியை கூப்பிடுவோம். வெள்ளச்சாமி வந்தா பேசக்கூடாது.
பேசக்கூடாது,
பேசுன
அடியில் பிடி.
கடுப்புண்டாயிரும்.
கடுப்பு உண்டாகிவிடும்.
சரி,
அதுல வெள்ளை
போயிட்டே பிராய்லர். அடே அடே காந்தா, அள்ளி அள்ளி கொடுத்தடே காந்தா. அடே வெளியவா, அடே வெளியவா.
அண்ணே அவர் டேய் அண்ணே அவர் இப்போ சட்டி போடுறாரு.
ஏகே
பாக்கியராஜ்.
அடே விளையமா.
அன்பா வாங்கடா.
வர முடியாது போட.
வரமுடா. அப்புறம் என்ன மயிர் ஏன்டா கூப்பிட்டிய?
ஆஹா இன்னொரு.
ஏன்டா கூப்பிட்டிய? அப்புறம் விட்றா விட்றா விட்றா. அப்புறம் ஏன்டா கூப்பிடுற? அப்புறம் ஏன்டா நான் விளையாட போறேன்.
உலகத்துல கிடக்கு கண்ணு.
ஏ போடா குருட்டு புண்ணாக்கு.
டேய் அப்புறம் எதுக்கு கூப்பிடணும்? வாடாண்டா வாங்கடா. அப்புறம் வர முடியாது போடா. அப்புறம் எதுக்கு கூப்பிடுறீங்க? மூணு நாளா மூணு நாளா எங்க போனீங்க?
ஏய் ஏய் ஏய்
மூணு நாளா எங்கடா போனீங்க? ஏன் கத்துற? ஓன்னு. அட ஏன்டா போட்டு கத்துற?
ஏய் யாயா கத்துற? நம்ம அடிச்ச மாதிரி நம்ம அடிச்ச மாதிரி கத்துற.
அடிச்ச மாதிரி கத்துறேன்.
ஏன்டா உன்னை நான் அடிச்சனாடா?
ஆ
டே சுத்து ஒத்து நீ வாங்கி பொத்தா தான்டா சரியா.
நான் வாங்க மாட்டேன்டா, அதுதான் நான் பப்புன்னு போட மாட்டேன்.
முத்துராசு எங்க போனீ எல்லாரும்?
போடா ஏ போடா
ஏ வாடா.
ஏய் ஓ ஏய் உன் நன்மை கேட்குறாலும் சொல்லிட்டு போனேன்.
டேய் வாடா
போப்பா ஷிஃப்ட் மாத்திரப்பா.
வாங்கடா.
நல்லா இருக்கலானே.
நான் நல்லா இருக்கிறது இருக்கட்டும்.
ம், அதை நாங்க கேட்கணும்னே.
எங்க போனீங்க என்னை விட்டுட்டு எல்லாரும்? டேய் நான் வீட்டில் நல்லா கிடந்தேன்.
அண்ணே அண்ணே யார் வீட்டில் இருந்தீங்க?
உங்களை பா பார்த்தோம் இல்லையே, கதவு சாத்தி இருந்துச்சு.
கதவு சாத்தி இருந்ததா?
ஆ,
தட்ட வண்டிதானே.
என்னத்த?
செருப்படி வாங்க வேண்டியதுன்னு சொல்லாம சொல்றேன்.
நல்ல வேளை தண்ணி போயில இருக்கான்னு பார்த்து தட்டுங்க.
ஆ பாத்தியா,
போதில் இருக்கிறது எழுப்பிட்டே என்ன நடக்குன்னு அவன்கிட்ட கேட்டுக்க.
ஏய் அவளை போய் எழுப்புன உன் ஓயம் கொம்பாந்தே வைவேன்.
ஆ யாரு
அதனாலதான் நாங்க ஓரமாவே வந்துட்டோம்.
போதில் இருந்தா தட்டா அப்படி தட்டுவே, இல்லைன்னா அதிர்ச்சிடுவேன்டா.
ஆ ஆ
முத்துராசு என்ன கிண்டலா இருக்குதா?
ஏ இல்லப்பா.
என்னைய பார்த்தா உனக்கு அழகா குள்ளா இருக்கு.
நக்கலா இருக்கா?
இங்க
நெருப்புடா நெருங்குடா.
நீ ஊம் பேசாம இருடா இருடா.
ஏய் அவன் பெட்டிக்காரன்டா.
நான் பெட்டிக்காரன் மயிரை புடுங்குறேன்.
ஏய் இப்போ நான் பெட்டியில் உட்காந்து பெட்டிக்காரன்டா.
ஆ அடுத்து கக்கூஸ்ல வந்தா கக்கூஸ்காரனா?
இல்லை ஓனரு.
சரி நண்பா எங்க ஓனி எல்லாரும்?
ஐயோ எரியுதேடா.
இதுக்கா?
ஏய் நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா?
ஏய் அது கணக்கா எப்படி போட்டுறியா டேப்பு?
நீ சாப்பிட்டியா? ஐயோ அம்மா, இனிமேல் ஊரில் விளக்கெண்ணெய் வச்சு தேங்காய் எண்ணெய் சொல்றீங்கள பவுடர் அழிக்க,
சரி சொல்றா. அம்மா
எதுக்கு எதுக்குண்ணே?
அதோட சேர்த்து விளக்கெண்ணையும் சொல்லும்.
ஏன்
பின்னாடி தேய்க்க முடியலடா.
மண்ணெண்ணெய் இருக்கு மாப்பிள்ள, ஊத்து தேய்டா.
பற்ற வச்சு விட்டு போ, அப்படியே ஓடுறேன்.
இல்லைண்ணே பெட்ரோல் ஊத்துட்டா திக்கு திக்குன்னு எரியும்.
திக்கு திக்கு நல்லா எரியும்.
அண்ணே ஆறுபடை திருப்பத்தூருக்கு போயிருந்தோம்.
சரி நண்பா எதுக்காக?
கோயிலாடத்துக்கு அட்வான்ஸ் வாங்க.
யாருக்கிட்ட?
அரசப்பன்.
ஏன் அவர் முழுசா செய்ய மாட்டாப்பிய?
ஏ பேர் அரசப்பன் தாயா?
பேர் அரசப்பேன் அப்படி விளக்கமா சொல்லணும்.
ஆ ஆ கொடுத்தாரு கொடுத்தாரு.
சரி அரசப்ப அவனுக்கு கொடுத்தாரா? வாங்குனியா?
இந்த தண்டி கொடுத்துருந்தா செத்துருப்பேன்.
அட முட்டா பிள்ளை பணம்டா.
பணம் தான். என் பண்ண வேண்டாம் உன் பெண்ண மேன கருப்பையா நீ உன் பெண்ண மேன.
நான்
ஏய் ஏய் இதுக்கு மேல அடிச்சா
வாடா வாடா.
ஆ அடிச்சா
ஏய் என்ன I love you விட்டுரு.
என்ன பண்ணுவ? என்னடா
என்னடா ஐ லவ்யூன்ற?
அரசப்பங்கிட்ட போய் என்ன செஞ்சீங்க?
நீ என்னடா வேற மாதிரி கேட்குற?
இல்லடா எதுக்கு போனீங்க
வாயில ஓயிலாடுறதுக்கு அட்வான்ஸ் வாங்க.
ஒயிலாட்டத்துக்கு?
ஆமா கொடுத்தாரு கொடுத்தாரு.
கொடுத்தாங்களா? எம்பிட்டு வாங்கினீங்க?
ஆயிரத்தி நூத்தி ஒரு ரூபா
ஐம்பது காசு வாங்கிட்டீங்களா? பரவாயில்ல நண்பா, நமக்கு பெருமையை சேர்த்துருக்கிறீங்க.
நான் சேர்த்திருக்கிறேன். அப்படி சொல் அப்படி சொல்.
யாரை சேர்த்துருக்க?
காசு
காசு. எம்பிட்டு பணம் கொடுத்தாங்க?
ஆயிரத்தி நூத்தி ஒரு ரூபா செலவாகி போச்சு.
வாங்கின காசெல்லாம் இங்கே
இருடாப்பா, நீ பார்க்கும்போதே இவருக்கு இருக்குன்னு வருது.
யாரை கேட்டு செலவு பண்ண நீனு? அண்டா சுங்க எங்கே வேணாலும் சேர்ந்தானே போவோம்.
ஏன் நீ வெள்ளச்சாமி.
பொய் பொய் சொல்ற.
எனக்கு கோவம் வருது. டேய், இங்கே போனா சேர்ந்து நட போகிறோம், தண்ணி போட போனா, மாடு பிடிக்க போனா, சிலம்பாட்ட ஆட போனா, ஒயிலாட்ட ஆட போனா, தண்ணி அடிக்க போனா, கஞ்சா போட போனா, வீட்டுக்கு போனா.
ஆ ஆமா. ஒண்ணா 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 ஒண்ணா. ஐயோ ஐயோ, மாப்பிள்ளைங்கிற அப்புறம் வீட்டுக்கு போனா ஒண்ணா போனா
ஏன் மாப்பிள்ள? ஆமாடா, அடுத்தடி உரமுறை மாறி போயிரும்ல.
வரமுறை மாறி போய் உரமுறை இல்லை.
சரி விட்றா, உறவு முறைடா.
ஆ ஆ உறவு முறை.
நண்பா, எல்லா இடத்துக்கும் நீ கூட்டிட்டு போறியே, இந்த அட்வான்ஸ் ஆன மட்டும் என்னைய விட்டுட்டு போயிடுறியே.
ஆ சரி. அன்னைக்கு தான் நீ தண்ணியை போட்டு குப்பரிக்கை அடிச்சு தூங்கிடுற.
அட, என்னைய தண்ணி தெளிச்சா அனுப்ப வேண்டியதுடா.
தண்ணியை தெளிச்சா தான் எட்டி ஒதுக்கிறியாடா.
அது வேற செய்யறா.
ஆ
சரி, இப்படி எல்லாம் ஏன் செயலா?
ஆ ஆ எல்லாம் உன் செயலா?
மதுரை வீரன் செயல். ம்,
உன் பொண்டாட்டி எழுப்புனாலும் அதை அடிக்கிறேன்.
நூத்தி இருபத்தஞ்சு ரூபாவோட மகிமை.
அவளை ஏன்டா ஆவப்படுத்துற? ஏன் என்ன என்னம்மா ஏன்டா?
என்ன யானை சிரிக்கிற? அண்ணே, உன்னை நினைச்சா எனக்கு பெருமையா இருக்குண்ணே.
ஏ வாய மூடுறா,
இவ்வளோ அடி வாங்கி சிரிக்கிற பத்தியா?
அவன் வாயை மூட சொல்றான் முதல்ல.
நீ மூடுறா. இப்ப தாண்டா ஆச்ச கொஞ்சம் இருக்காது.
வெள்ளச்சாமி வெள்ளச்சாமி
ஏன் என்னடா? யார் ஏண்டா உடனே சொல்லிட்டாடா?
ஐயோ.
ஏடா செய்ய சொல்றேன்?
வாங்கம்மா வாங்க, கருப்பு டப்பு நெருப்பு டப்பு.
மூணு இல்லடா.
வெள்ளச்சாமி
ஏய், இதுக்கு மேல சொல்ல வாயில அடிப்பேன்.
கற்பகம்.
வா வாடா.
ஏ ஏ நீ ஆம்பளையாடா?
அப்புறம் செய்ய சொல்ற.
வெள்ள
டேய், வாங்கின காசை என்ன செலவு பண்ணீங்க சொல்லு.
அப்படி கேள். அட்வான்ஸ் வாங்கிட்டு வந்துக்கிட்டு இருந்தேன்.
சரி.
சரி,
வர்றவில்ல மேலூர்கிட்ட கருவக்காட்டு தூர் மேலூர்கிட்ட.
ம், எங்கண்ணே? சரி, ஆமாம், மேற்கால பக்கட்டு.
ஆமாம், போய் பார்த்தா வெறும் ஆம்பளை ஆள் கூட்டம்.
ம் ம், எவனி செத்துருப்பாங்களோ?
உன் வாயில தெப்பைய போட்டு போசுக்கூடா.
அப்புறம் எதுக்குடா இங்கே போன நீ?
என்னடா கூட்டமாக இருக்குன்னு போய் பார்க்குறேன்.
ம், மாப்பிள்ள, உன் நண்பே ஒருத்தர் வீட்டில் படுத்து கிடக்குறானே, அட்வான்ஸ் வாங்கணுமே, அவனுக்கு ஒரு ரெண்டு பாக்கெட் வாங்கிட்டு போகணும் தோணுச்சா உனக்கு?
சாராயம். ஆ சரி. ஆ தோணுச்சு இல்லை தோணுச்சு இல்லை வாங்கினேன்.
தோணுச்சா இல்லையா? வாங்கினியா? ஆமாம், பாக்கெட்டா
ஏமா சாராய பாக்கெட்டு இருபத்தஞ்சு ரூபா ஒரு பாக்கெட்டு.
எம்பிட்டு? ஒன்று இருபத்தஞ்சு.
ஆமாம், ரெண்டு பாக்கெட்டு நானூற்றம்பது ரூபா.
நீ எத்தனை வாங்கின? ரெண்டு எவ்வளவு? சரி, சாராயம் ரெண்டு பாக்கெட்டு.
ஆமாம், சைடிஷ்க்கு என்ன பண்ணுறது?
வேற இதான் நக்கணும் இல்லை?
நக்கணுமா இல்லையா?
ஆமாம்.
என்ன நக்கணுமா மொட்டைட்டின்னு சொல்கிற?
ஏ என்ன என்னத்த நக்குனீங்க?
ஏய், நக்கிற தப்பாடா.
நக்குன்னு தப்பு இல்லைண்ணே.
இங்கேருந்து படி ஏறி பழனி மலை போகிறோம்.
போகிறோம்,
இங்கே இருந்தால் படி இருக்குது, போய் அங்கே
அட போகிறோமா இல்லையா? இங்கேருந்து போய்
நடந்து போகிறோம்,
ஏறணும்.
படி ஏறுறோம்.
ஆ
பாத யாத்திரையா
கீழே இறங்கி வந்து வரையில பிரசாதம் என்ன வாங்கிட்டு வருவோம்?
பஞ்சாமிர்தம்
பஞ்சாமிர்தம்.
அதை வாங்கி என்ன பண்ணுவோம்?
நக்குவோம்,
நம்மளாம் வேட்டைக்கு போகிறோம், மலங்காட்டில் தேன் எடுப்போம்.
ஆ ஆ
அதை என்ன பண்ணுவோம்?
நக்குவோம்,
ஆ ஆமாம்,
அட தண்ணி அடிக்கிறோம்டா, கொஞ்சம் காட்டை பார்த்தா ஊர்கால என்ன பண்ணுவோம்?
வலிச்சு நக்குவோம்.
அதை நீ முழுசா நக்குடா. நக்கு.
அதனால நக்கிற தப்பு இல்லை மாப்பிள்ள.
ஆ அது சரி.
நீ நீ எம்பிடுக்கு நக்குன?
நக்குங்க நக்குங்க.
டேய்
சே, நீ எம்பிடுக்குடா குடிச்ச?
அப்படி கேளு.
ம்,
இருபத்தஞ்சு சாரா பாக்கெட்டு நானூற்றம்பது ரூபாய்க்கு வாங்கிட்டேன்.
வாங்கிட்ட.
சைடிஸ்க்கு என்ன பண்ணுறது?
ஊறுகாலை வாங்கியிருப்பியா?
ஊறுகாய் வாங்கலை.
ஊர் வாங்கலையா?
பக்கத்தில் பார்த்தேன் பொந்தாய் கடை வச்சிருந்துச்சு.
பொந்தாயி கடையா?
பொந்தாய் கடை,
அது என்ன பொந்தாயி?
ஆமாம், பெட்டி கடை.
பெட்டி கடை. சரி,
போய் பார்த்தா பொந்தாய் கீத்து அறுத்து வச்சிருந்துச்சு.
பொந்தாய்க்கு தையா அப்படி விளக்கமா சொல்ற, விளக்காத வேலை.
மாங்கீத்து
பொந்தாயி.
மாங்கீத்து அறுத்து வச்சிருந்துச்சு.
சரி.
சரி, அப்படி மேலே அப்படி கீத்து அறுத்து மேலே அப்படி அப்படி புழு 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 புழுன்னு இப்படி மிருதுவாக மிருதுவாக மிளகா பொடி உப்பையும் தூவிட்டு வச்சிருந்துச்சேன்.
ம் ம், புழு புழுனா அப்படி சொல்றா. ஏண்டா
ஏன்னா பார்க்கும்போது நாக்கு சொல்லட்டிருச்சு.
கீத்துல முளையாப்படி அள்ளி போட்டு கேள்வி விலகுவியாடா?
ஏன் நீ வேற மாதிரி நினைக்காதம்மா.
எரியாது இல்ல மாப்பிள்ள, திங்கையில வாய் எரியுமே.
ஆ அதைத்தான் சொல்றேன். தண்ணி தண்ணி வச்சிருந்தேன் ஒரு முறை குடிச்சுக்கிட்டேன்.
ம் சரி.
பார்த்தீங்கன்னா அப்படி தூவிட்டு வச்சிருந்தானே.
ஆ நாக்கு இருக்குது, அப்புறம் எதுக்கு தண்ணி குடிக்கிற?
ஆமா,
ஆமா சரி சொல்றா.
என்னை வேற மாதிரி கொண்டு வராங்களே. இந்த சைடு கீத்தை வச்சுக்கிட்டேன், மாங்கித்து இந்த பாக்கெட்டு சாரா பாக்கெட் எடுத்துக்கிட்டேன்.
சொல்லு மாப்பிள்ள. இங்கிட்டு கீத்து. சரி. பாக்கெட்டு.
ஒரு மூளையை பிக்க, ஒரு குடி குடிக்க, ஒரு நக்கு நக்க, ஒரு குடி
ம் ம்
ஏய்
குடிக்க, ஒரு நக்கு குடிக்க நக்க.
ஏண்டா நக்கா நக்கா அங்கே நக்கடா, ஏங்கிட்ட ஏறிட்டு வர்ற? கையில நாளை கீத்து இருக்குது. கையில நக்கடா, இங்கடா வர்ற? இந்த அடி அடிக்கிற?
அண்ணே, உன்னோட வேற பப்புன்னு அண்ணே.
இல்ல என்னடா என்னடா
ஐயோ
ஏய் ஏண்டா என்னாச்சு என்னாச்சு என்னாச்சுண்ணே?
ஏய் இங்க வர்றாடா குருட்டு பேல.
அது பூடா, அது பூ.
பூவா பூவா என்ன
என்ன என்ன என்னாச்சு என்ன என்ன எதை காணாமா?
ஐயோ
ஏண்டா காசு வச்சிருந்தியா?
ஏய் யானை சிரிக்கிற?
அட மோதிரம் போட்டிருந்தியே, வேற என்னடா?
இல்ல, வண்டியில வர்றப்ப
சரி
அருணாயிரம் போட்டிருந்தியா?
ரெண்டு குண்டு ஒரு துப்பாக்கி வச்சிருந்தேன்.
ரெண்டு குண்டு ஒரு துப்பாக்கியா?
இவன் அடித்தடியில ஒண்ணு தாண்டா இருக்கு.
என்ன?
மாப்பிள இருக்க மாட்டான் இருக்கா
வந்துருச்சுடா வந்துருச்சுடா.
ஆ
இருக்கணும்.
ஏ வெள்ளச்சாமியா இல்ல வேல்சாமியாடா?
ஏ யானே
ஏன் உன் செலவு எம்புட்டு
இந்த அடி அடிக்கிறாப்பா. என் பேக் என்ன உனக்கு வாடகைக்கு விட்டுருக்கிறேன்?
செலவா சொல்றா.
ஐநூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபா.
செலவு எவ்வளவு வச்சிருக்க?
வேண்டாம்,
ஏன்
ஏன்பா?
லைவ் போட்டு விட்டாங்க.
டேய் மீதி பணம் எங்கடா?
மீதி காசு அண்ணன் கொடுத்துருக்கேன்.
நீ ஓரமயிரு
ஷிஃப்ட் மாத்து. எப்பா நின்னுப்பா போறேன். உங்க வா, எங்க வர நீ?
என்னடா நினைக்கிறேன்?
அண்ணே கோஆப்ரேட் பண்ணேன். என் பேக்குக்குனாச்சும் ஐம்பது அடி வாங்கினேன்.
போடுறா.
அடிச்சாடா?
ஏ அவன் ஒரு ஆசை அடிச்சு பாக்குறானா?
ஆ
ஒரு தடவை
அண்ணே
இது அடிச்சு பார்க்கறதுக்கு என்னடா அது கட்டாந்தரையா?
பழகுறாங்கடா.
எதுலடா எதுலையா பழகுன்னு?
நான் ஒரே ஒரு அடி அடிச்சுக்கிறேன்.
நான் வேணா அடிச்சு பழகுறேன்.
அட பழகுனா சட்டில அடா பணியாளர் கூட்டு போயில
ஏப்பா நாடம் நல்லா இருக்கா? பட்டை நல்லா இருக்கும்ல? சரி அப்படியே ஆட்டோவில் கொஞ்சம் போயிட்டு வா. அதை போய் அந்த துணியை உதறி விட்டு மடிச்சு போட்டு வா. ஆ அண்ணே ஷிஃப்ட் மாற்றுங்கண்ணே. என் பேக்குக்கு இத்தனை அடி, உங்கள் பொசிஷனுக்கு நூற்றம்பது அடி வாங்கலாம்.
சரி தம்பி, பில்டிங் ஸ்ட்ராங்கு, பேஸ்மெண்ட்டை ரொம்ப வீக்குடா.
அண்ணே
அதே கதிதான் நமக்கும். மரண அறிவிப்பு வெள்ளச்சமையா காணா.
பழகா எங்கடா இருக்கிறேன்? அப்ப எம்புட்ரா கொடுத்தேன்?
ஐநூற்றி எண்பத்தி ரூபா
ஐயோ ஐநூத்தி
ஐநூத்தி எண்பத்தி அஞ்சு ரூபா. அண்டா அறிவட்ட வேலை. ஏண்டா டேய் எண்பத்தி அஞ்சு கொடுத்தா இல்ல?
கொடுத்தாங்க கொடுத்தான்.
வாங்கினியா இல்லையா?
வாங்கனே.
எங்க காசு?
ஆ வாங்கினு தான் சொன்னோம்.
எங்க காசு? ஆ
என்ன உடனே கொண்டு வா கொண்டு வாங்குற? நான் அடிக்க
அப்புறம் என்னடா என்னடா டேய் உன்னை வாங்கின காசு போய் நானா இருக்கனாடா?
மண்டை
ஏண்டா அவன் சாராயம் போட்டிருக்கிறேன்.
எப்படி இருந்தது? அடடா மச்சான் மச்சான்.
உன்னை அடிக்க பேசாம
அட நீ
அண்ணே அ- அண்ணே கேன்ல கிடக்குது அந்த தண்ணி.
பொண்ண நானு அடிச்ச போது எப்படி இருந்து
அண்ணே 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 வெள்ளச்சாமி அண்ணே, எனக்கு ஒரே ஒரு சந்தேகம்.
உனக்கு இரும்ப தேவையில்லடா. ஏண்டா ஆம்பள ஏன்
இந்த இந்த ஊரில் வந்து சொல்லியே ஆகணும்.
சொல்லு.
டெய்லி பாண்டிச்சாமி நாடகத்துக்கு தான் கூட்டி போறீங்கல்ல, நான் அந்த இந்த சீனில் வந்து அடிக்கிறிய சாட்டையில், ஏன் பப்புனுக்காரனுக்கு ஃபுல்லாக இடுப்புலேயே அடிக்கிறீங்க?
ஆமா. ம்
ஒன்று இடுப்புக்கு கீழே அடிங்க, இல்லைன்னா இடுப்புக்கு மேலே முதுகில் அடிங்க.
ஏன் தலையில அடிங்க.
எனக்கு சம்பளமே வேணாம்.
ஒண்ணு பண்ணுங்க.
எண்ணி ஒரு ஐநூறு அடி, ஐநூறு அடி.
என்ன அப்படியே பாடம் ஒன்று வச்சுக்க கொண்டு போயிடும்.
அவன் பொண்டாட்டிக்கு ஒரு வருஷம் தாண்டா.
இல்லைண்ணே.
அப்புறம் என்ன எல்லா பேத்துக்கும் பத்து வருஷம் இருப்பாங்க.
அண்ணே
இல்ல மாப்பிள்ள, நீ ஒருத்தர் இருக்கணும் உயிரோட. டேய், அட்வான்ஸ் வாங்கினது யாரு?
எப்படி இந்த
வாங்கடா.
அண்ணே வாடா வாடா வாடா
அட்வான்ஸ் வாங்கினது வாடா, நீ வாடா சுங்க வாங்கடா. அட்வான்ஸ் வாங்கினது யாரு?
இன்னைக்கு ரெண்டு அடியோட தவாய்க்கிறானே ஒருத்தன்.
கேட்கற சொல்றா சுங்க.
நான் தாண்டா, நான் நான் தாங்க, நான் வாயை பிடிச்சிருச்சோ.
என்னடா மிரட்டுற? அப்படி சொல்லு. டேய், அட்வான்ஸ் வாங்கினது நீங்க,
நான் தான்,
சரி.
அதை செலவு பண்ணது யாரு?
நான் தான்.
நீங்க என்ன செலவு பண்ணீங்க?
ஆமா.
அப்ப நீங்களே பாடிக்க நான் வரல.
ஐயா ஐயா, ஓ ஓ ஒண்ணு ஒன்னு ஊர்ல கேட்டாங்களா குளி
குறிப்பு
எதுக்கு எதுக்கு
ஆ பிச்சை எடுக்க.
வி கே வெள்ளச்
வாங்கின காசை எனக்கு பாதி கொடுத்துருக்க வேண்டியதானே?
ஐயோ,
விபிகே வெள்ளச்சாமி தான் வந்து வெள்ளை அடிக்கணும் அப்படின்னு கேட்குறாங்க.
ஏண்டா வாங்கினதை நீங்களே செலவு பண்ணிட்டு என்னைய மட்டும் ஏன்டா கூப்பிடுறீங்க?
மைக் செட்டுக்கார அண்ணன் கூட நம்ம வந்து இறங்குனப்ப சொன்னார், பிபிகே கருப்பையா வெள்ளச்சாமியா நடிக்கும் பாண்டிச்சாமி நாடகம்
என்ன
ஏய் விபிகே
நடைபெறும் சொன்னார்.
பரவாயில்ல, இங்கேயாவது பாண்டிச்சாமினாக பக்கத்து ஊர் அங்கே ஒரு முறை கூட போயிருந்த மதுரை பக்கத்து.
அது அங்க என்ன தெரியுமா சொன்னாங்க?
ஏய், அருப்புக்கோட்டைகிட்ட
ஆ அங்க என்ன தெரியுமா சொன்னாங்க? என்ன சொன்னாங்க?
முனியாண்டி.
முனியாண்டி நாடகம் நடக்கும்னாங்க.
அது என்ன என்ன முன்னாடி நாடகம் புதுசாக
அதுதான் பாண்டிச்சாமி நாடகம்.
உண்மையிலே உண்மையிலே நோட்டீஸ் ராவணம் என்னடா பேர் போட்டிருக்காங்கன்னு.
எழுதுறீங்களா?
அங்கே பார்த்துருந்தா கரெக்டாக தான் இருக்குது.
சரி நண்பா, எதுக்கு அட்வான்ஸ் வாங்கியிருக்கிறீங்க?
ஒயிலாடத்துக்கு.
ஆட்ட ஆடணுமா இல்லையா?
ஆமாம், yes, of course, definitely.
அட்வான்ஸ் தானே செலவு பண்ணீங்க, மீதி காசு ஊரில் போய் அடிக்கலாம். வாங்க வாசிக்க வாங்க, நம்ம ஆளுகளை கூப்பிடு.
Fall right, come on boys.
ஏய் நம்மளுகளா?
எல்லாம் பின்னாடி நின்னுங்க, வரிசையா நின்னுங்க. கோவாலு வரிசையா. அண்ணே உங்க பொசிஷனே சரியில்லையா.
ஏன்
பின்ன ஏய் தள்ளி
ஏன்டா? டேய் டேய், நீ அங்கே தாளை போட வந்த வேடா. அங்கே அவன் மாடு போட வந்தவன்டா.
ஏய் நீ தானே வருஷம் வந்து நிற்க நம்ம.
எல்லாம் லூசும் இங்கே தாண்டா இருக்கிறாங்க. டேய் உங்க அக்கா மண்டை.
டேய், உங்களை சோறு போட கூப்பிடலடா, ஒயிலாட்டம் ஆடணும்டா.
ஆ இவன் ஏன் என்ன என்ன நினைச்சா? வானவில் நினைச்சா புட்டா அரைச்சா.
வானவிலே
நீ மூடு. டேய்
ஏன்டா? சரி பேச.
அண்ணே நீங்கள் நாடகத்துக்கு தானே வந்தீங்க?
ஆ ஆமாண்ணே.
அண்ணே அண்ணே, நான் கரெக்டாக டாமடி பண்ணேன், அதெல்லாம் ஒன்றும் இல்லை, செத்தெல்லாம் விழுவாது, டாமடி கரெக்டாக.
ஏய் என்னடா தோதா வண்டி ஓட்டு
எந்திரண்ணே, நாடகத்துக்கு தானே வந்த?
ஆ ஆ என்னப்பா?
அண்ணே எந்திரண்ணே. அண்ணே
ஈக்கி பாத்துல ஆடுறா.
நாடகத்துக்கு தானே வந்தீங்க?
ஆமா.
என்ட்ரன்ஸில் வந்து நாடகம் ஆடினீங்க.
ஆ ஆ ஆ
நாடகம் ஆடாமல் கராட்டை எதுக்கு ஆடினீங்க? நாடகம் ஆடாமல் எதுக்கு கராட்டை ஆடினீங்க?
அது பழக்க தோஷம்
நீங்கள் நாடகத்துக்கு வந்தீங்க, கராட்டத்துக்கு வந்தீங்களா?
ரெண்டுக்குமே.
பொம்பளை பிள்ளை அப்படி ஆடலாமா?
ஏன்
ஆடலாமா?
அம்மா போட்டாட்டோ
ஆடலாமா?
தம்பி, நம்ம ரெண்டு பேத்துக்கும் பப்புனு வேஷம் தான் சிட்டா, ராஜபாட்டு வேஷம் வேணாம்டா.
அண்ணே அண்ணே நான் ராஜா பாட்டு ஆயிட்டேனே.
அந்த ஊர் இருக்குதா?
இல்ல இல்ல, அந்த கோயில்
அதோட அழிஞ்சு போச்சு.
சரி சரி, ஒயிலாட்டத்துக்கு போகணும்.
புள்ளையா சொல்லி போடு.
ஆமாம் ஆமாம்,
நான் ஆட ரெடியா இருக்கிறேன். நீ பாடையில ஏய் நீ பாடையில நாங்க ஆடுவோம்.
நான் தூக்கிட்டு போங்க. சரி சரி.
என்ன மாப்பிள்ள?
ஆ அன்பார்ந்த வருகை அறிவிப்பு.
நீ பாடையில நாங்க ஆடிட்டு வருவோம்.
ஆமாம், இசை மைத்துனர், இசை மே மாதை மே மாதை
ஆ ஆ
மாமேதடா.
மாமேதை அன்பு. எல்லாரும் நல்லா இருக்கீங்களா?
என்ன பாட்டு பாடணும்?
ஆ வீடு வரை உறவு பாடுங்க. ஆ ஹால் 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 அப்படி சொல்லக்கூடிய திருச்சி மாவட்டம் வடமர் வட்டம் கருப்பூர் கிராமத்தை சேர்ந்த எங்களது விபிகே வேங்கை கருப்பையா தப்பாடு குழுவின் சார்பாக நன்றி நன்றி வணக்கம் வணக்கம்.
ஓஹோ
ஐயா மந்தி மந்தி நாயகரே
ஹல் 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 ஹலோ அப்படி சொல்லக்கூடிய திருச்சி மாவட்டம் மணப்பாறை வட்டம் நல்ல வட்டப்பட்டியை சேர்ந்த காலம் சென்ற விண்ணுலகம் சென்று நமக்கெல்லாம் ஒரு குருநாதராக விளங்கக்கூடிய சரத்குமார் அவர்கள் மண்ணுலகை விட்டு விண்ணுலகம் சென்றார்.
ஆ ஆ ஓஷோ
அவர் பெயரால் மாத்திரம் சாமியே
ஹார்ட் அட்டாக்கு.
ஐயா இன்னைக்கு வண்ணமாடு சண்டி மர்றான்.
ஆமா
ஐயா இன்னைக்கு வண்ணமாடு சண்டி மர்றான், வாசமிகு பேசும் மர்றான்.
ஆமா
ஐயா இந்த குரல் மாட்டேன் என்று சரத்துக்குமாரலி செத்துட்ட செய்தி கேட்டு ஐயா உனக்கு இன்னைக்கு பாலன முன்ன விட்டு ஐயா உனக்கு வந்து சேரு முன்னால சுசி உனக்கு பெரிய மகன் தொட்டழுதா, உனக்கு பேசாது பூந்தேறு பட்ட உனக்கு நடு மகன் தொட்டழுதா, உனக்கு நழுவாது பூந்தேறு கருப்பையா உனக்கு இளைய மகன் தொட்டழுதா, உனக்கு எலும்பாது பூந்தேறு சரத்துக்குமார் உனக்கு வாங்கி அரிசி கொண்டு உனக்கு வலதுபுறம் எண்ணெய் கொண்டு ஐயா உனக்கு சீயக்காய் இறப்பு கொண்டு உனக்கு சிங்காரி மேளம் கொண்டு அட ஓங்கி அழுது.
ஆமா ஓஷோ ஓஷோ ஆமா ஆமா ஓஷோ ஓஷோ ஆமா ஆமா ஓஷோ ஆமா ஓஷோ ஆமா ஆமா.
எப்பா நீங்களே நான் நான் செத்து போயிட்டுன்னு கை கொடுக்க நிற்கிறீங்களா? நீங்களாம் பங்காளிகளாடா?
இதை விட ஒரு பெரிய பிரச்சனை இருக்கு.
என்ன?
பட்டை வந்து நீர்மாலை எடுக்க போகணுமா?
ஆ
பங்காளியை அடிச்சுட்டு கிடக்குறாங்க.
உன் மக புருஷனுக்கு எடுக்க போயா?
அப்புறம் நீர்மலை எடுக்கிறது இல்லையா?
நான் நான் தான் அது நான் தான்
நம்ம ஒயிலாடுறது போறோமா இளவுக்கு போறோமா?
எனக்கே சந்தேகமாக தானே இருக்குது.
ஆனா யோ சீசன் முடிஞ்சிருச்சுடா.
அண்ணே கோபி அண்ணே கவலைப்படாது.
எப்படி வேணா முடிச்சுக்கலாம்.
போன் நம்பர் மட்டும் கொடுத்து
இதை பார்த்துட்டு ஊர்லயே என்னை சேர்க்க மாட்டேங்கிறாங்க.
தங்க தேரோடும்
வெற்றி வேல் முருகனுக்கு அரோகரா அரோகரா.
சீரான மதுரையிலே ஊரார்கள் கொண்டாடும் ஒயிலாட்டம்.
தங்க தேரோடும்
ஊரார்கள் கொண்டாடும் ஒயிலாட்டம்.
தேரோடும் அங்கே சிறப்பான வளனையிலே செந்தூர் வடி வேலன் வருவானோ.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஏய் ஆ ஆ ஆ ஆ ஆ ஏய் ஆ ஆ ஆ ஆ ஏய் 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 அதான் ஆ ஆ ஏ ஆ ஆ ஏ ஆ ஏ ஆ சாப்பிட்றான்.
அண்ணே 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 அண்ணே, அவன் லாங் டிரைவ் இழுக்கிறானே இழுக்கிறானே இழுக்கிறானே. இந்த ஊரார்கள் எங்களெல்லாம் அமரா என்று சொல்லி சொல்லப்பட்டு வருவார்கள் பல கோடி.
அங்கே ஊரார்கள் ஆ ஜா ஆ ஏ ஏ ஆ ஆ ஏ ஆ ஆ ஏ ஆ ஆ ஆ ஏ ஆ ஆ. வெறி புடிச்சுக்கிடுச்சுங்க, சீக்கிரம் கொடுங்க, வெறி புடிச்சுக்கிடுச்சு.
ஏட்டா பத்து நிமிஷம்
ஏய் நீ வாடா, டேய் நீ வாடா, பாத்துக்கலாம் வாடா.
மாப்பிள்ள தப்புதான் மாப்பிள்ள, பொறுமையா
ஐயா பாலு மலக்குமா பள்ளியம்மா,
பழனியம்மா மணக்குதா?
பழனி மாக்க பால் மலக்கல பழனி மலையில.
ஐயா பாலபிஷேகம்.
பழனி பழனி மலை தா தா ஆ ஆ ஆ ஆ ஏ ஏ ஏ ஏ ஆ ஆ ஆ ஏ ஆ ஆ ஆ ஆ ஆ ஏ தா ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஏய் ஏய் ஆ ஆ ஆ ஏ ஆ.
அப்ப நாங்க ஆடுறவன் கேன பையன் ஒழுங்கா ஆடுறானா?
ஏங்க முதுகுல அடிங்க, பாவம் சின்ன பையங்க, முதுகுல அடிங்க,
என்னடா நினைச்சுக்கிட்டு இருக்கிற?
முதுகுல மா இடத்த மாத்தி அடிக்க சொன்னேன் மாப்பிள.
அந்த எருமை மூக்குல அடி.
ஏ ஒரே இடத்துல அடிக்கிறாங்கல்ல, மாத்தி அடிக்க சொல்லு.
டேய் நாதாரி ஆடக்கூடாது,
எப் எப்ப நத்தம் வருதாடா?
கொட்டாம்பட்டி வருது,
புழுதி வெட்டி வரலையா?
புழுத்துட்டு நாளைக்கு வரும். அரிசி எங்க இருக்கணும்?
ஒழுங்கா ஆடுறா.
ஒழுங்கா அட
ஆமாடா.
அப்படி நானே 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 ஏ ஏ ஆ ஏ ஆ ஏ ஆ ஏ ஆ ஏ ஏ ஆ ஆ ஆ ஆ ஏ ஏ ஆ ஆ ஏ ஆ ஆ ஆ ஏ.
Come on baby bullet.
வேண்டாம், நாதாரி யாரா நாதாரி பேல.
ஆட்டா காத்தோரம். இந்த ஆட்டம் எனக்கு ஆட்டம் எனக்கு.
சரி.
நண்பா, உனக்கு இருக்க இருக்க வயசாகி போச்சு.
ஆமா, வயசாயிட்டு வயசாயிட்டு.
சித்திரையை தாண்டிருமா?
எப்பா அம்மாச்சியை தாண்டிருமா?
எப்ப வேணாலும் போயிரு.
உங்க வாயில விழுந்து விழுந்து எனக்கு முடியாம வருது.
ஆமாடா, சித்திரை இருபத்தொன்பது முக்கியமானது.
அதை ஆடி கொடுத்துட்டு போயிடட்டுமா?
பௌர்ணமி. ஆமா, முடியட்டும்.
ஏன் சீசன் முடிஞ்சிருமா?
எது நடந்தாலும். ஆமா நண்பா.